Hi, good morning. காலையில் அஞ்சு மணிக்கெலாம் வந்து தூங்கி எந்திரிச்சாச்சு. மார்கழி மாதத்தில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு என்ன பண்ண போகிறோம்? கோலம் தான் போட போகிறோம். இன்னைக்கு கோலம் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நம்மளது வந்து கீழே வந்து டைல்ஸ் அப்படிங்கிறதுனால சாணம் அல்லது தண்ணி இதெல்லாம் தெளித்து நம்ம இது பண்ண போகிறதில்ல. ஸோ ஒரு ஃபார்மாலிட்டிஸ்க்காக தண்ணி மாதிரி தெளித்து நம்ம வந்து பெருக்கிட்டு அதுக்கப்புறம் கோலம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு கோலம் போடுறதுக்காக எந்திரிக்கிறேன், பரவாயில்ல. எங்கள் வீட்டில் ஒரு பூனைக்குட்டி இருக்கும் பார்த்தீங்களா, அவள் என்ன பண்ணுறான்னு பாருங்க. இங்கே வரும். சரி, பெருக்கிடுறேன், வெயிட் பண்ணு. கொழுப்பை பார்த்தீங்களா எப்படி உட்காந்துருக்காங்கன்னு மேடமு. ஆ, நமக்கு காலையிலே வந்து பெட் ஃபுட் போடணுமா, அதுக்கு தான் அந்த சீனு. மேலே ஏறி உட்காந்துட்டு சோஃபாவில் ஏறி உட்காந்துட்டு லொல்லு பண்ணுறத பாரு. ஆ, இது பாருங்க, அப்படியே நான் காமிக்கிறதுக்கு முன்னாடியே அப்படியே இங்கே பாருங்க, இந்த மேடத்தை பாருங்க. மேடம் இல்லை சார் கீழே உட்காந்துருக்காரு பாருங்க நம்ம கூடயே. இது வந்து கோலமாவுக்காக அஞ்சரை டப்பா மாதிரி இருக்கு பாருங்க. இது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதில் கலர் கலராக இருந்துச்சு. கடைக்கு நேற்று போயிருந்தேன், அப்போ வந்து கிடச்சிச்சு. இது பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது போட்டு வச்சிருக்கிறதுக்கு. எல்லா கலரும் வச்சுருக்கேன். இன்னும் கூட கலர்ஸ் இருக்குது, பட் எனக்கு பாக்ஸ் சின்னதாக இருக்குது, அதனால நான் வந்து இவ்வளோ தான் வச்சுருக்கேன். ஸோ இது புதுசாக வாங்கினேன். அப்படியே புதுசாக வாங்கிட்டு நம்ம அப்படியே இப்போ கோலம் போடுறதுக்கும் நல்லாயிருக்கும். எப்படி சைலண்ட்டாக பேசுகிறேன் பார்த்தீங்களா, பசங்களாம் தூங்கிட்டு இருக்காங்க, எழுந்திரிச்சிருவாங்க. சீக்கிரம் எழுந்திரிச்சாங்கன்னா நமக்கு தான் பிரச்சனை. அதனால் வந்து பாக்ஸ் கட்டுறதுக்காக தான் நான் இந்த டைல்ஸில் வந்து அந்த தண்ணி போட்டோம் பார்த்தீங்களா வாசலில். ஸோ அது காயறதுக்குள்ளே நான் இதை வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிட்டேன். நல்லா இருக்கா ப்ராடக்ட்? நல்லா இருக்குங்களா? பாருங்களேன், அடியில் பாருங்களேன், அப்படியே செப்பரேட் செப்பரேட்டாக இருக்குது. இப்போ இது ஆக்சுவலி அஞ்சரை டப்பாக்கு தான் போல் இது வந்து. அதனால தான் பொருள்லாம் வந்து சைடில் கொட்டிக்காமல் இப்படி கரெக்டாக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இங்கே ஒரு பாக்ஸ் இப்படி கொடுத்துருக்காங்க தனித்தனியாக. பொருள்லாம் போட்டால் இங்கேருந்து இது ஆகிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. கோலமாவுக்கு இது நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலி பெட் ஃபுட் வந்து நேற்று நைட்டு என் பையன் என்ன பண்ணிட்டான், அட் அ டைமில் வந்து எல்லாத்தையும் போட்டுட்டான் மொத்த இதுக்கு. அப்புறம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது வீட்டில் இப்போலாம் வந்து. அதனால காலையிலேயே இந்த குட்டி வந்து கத்திக்கிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பழைய கருவாடு கொஞ்சம் இருந்துச்சு, அது அவளுக்கு ஓகே தான் இப்போதைக்கு பசிக்கு. அதுக்கப்புறம் திருப்பி வந்து மார்னிங் வேறு ஏதாவது இது பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட போகிறேன் இப்போது. இங்கே வாடி, இந்தா இந்தா, சளி பிடிச்சிருக்காட்டு குரு குருன்னு சத்தம் கேட்குது. ம், உங்கள் அப்பா மாதிரியே குரு குரு குரு. ம், நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? சாப்பிடு. கத்திட்டு இருக்காத, பெட் ஃபுட்டை விட இதான் நல்லது. ஆ சரியா? ம், சாப்பிடு. நான் போய் கையில் கழுவிட்டு வரேன். பழைய துணி வச்சு துடைக்க போகிறேன். ஏன்னா இது ட்ரை ஆகிறதுக்கு இன்னும் லேட் ஆகும். மணி அஞ்சாயிடுச்சு. கோலம் போடுறது அப்புறம் வீடியோ எடுக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் இன்னும் லேட் ஆகும். ஸோ நம்ம வந்து தொடச்சிடலாம்.
இப்போ வந்து யூஸ்வலி ஒரு பதினஞ்சு புள்ளி கோலம் வந்து வருஷம் வருஷம் போடுவேன். அந்த ரோஸ் கோலம், அதே கோலம் தான் இன்றைக்கி வந்து போட போகிறேன். பதினஞ்சு புள்ளியில் போட்டு ரோஸ் கோலம் போட்டு கலர் அடிக்க போகிறோம்.
இந்த கவர் ப இந்த பதினஞ்சு புள்ளி கோலத்தை வந்து இந்த இடத்துல எப்படி கவர் பண்ணுறதுன்னு தெரில. ஸோ அதுக்கு பெரிய கால்குலேஷனுக்கு அப்புறம் தான் வந்தேன். இந்த பாருங்க, இதையும் அவ விட்டு வைக்கல, இதையும் வந்து நோண்டிட்டு இருக்கா பாருங்க. பசி இந்த மேடத்துக்கு, இந்த சாருக்கு. அதனால ஏய் போடி தள்ளுடா. இந்த இடத்துல ஏற்கனவே அந்த கோலம் போட்டிருக்கோம். ஸோ எப்படியாவது கவர் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த சைடு இப்போ வச்சுட்டேன். இப்போ இந்த இடத்துல இருந்து நமக்கு இங்கே நம்ம வாசலுக்குள்ளே இந்த எக்ஸ்ட்ரா ஃபோர் பதினஞ்சு புள்ளினா திருப்பி எட்டில் வந்து நிற்கணும். அதுக்குள்ளே இந்த இடத்த கவர் பண்ணணும் நம்ம வந்து. ஸோ புள்ளிலாம் இப்போ வச்சு முடிச்சாச்சு. இந்த கொஞ்சோண்டு இடத்துக்குள்ளே ஃபிஃப்டீன் புள்ளி பதினஞ்சு புள்ளி வந்து வச்சு முடிச்சிட்டேன். இப்போ வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணுறேன். எப்படி வரப்போகுது என்னன்னு தெரில எனக்கு. அந்த கோலமாக விடுங்க. அந்த கட்டையை கூட எடுக்கலாம் மாட்டுக்கு. எனக்கு பட்டை தான் வரும், பட்டை கோலம். கோலம் எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. சின்ன சின்ன கோலம் போட்டு அதுக்கப்புறம் நானே சின்ன சின்னதாக பழகி ஏதோ எனக்கு பிடிச்சதை போடுவேன். அதான் என்னோட மார்கழி கோலங்கள். இதில் அங்கங்கே கொஞ்சம் இடம் விட்டு இடம் விட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பின்னாடி டீல் பண்ண வேண்டிய விஷயங்கள். ஓரளவுக்கு கரெக்டாக வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரோஸ் பெருசு, ஒரு ரோஸ் சின்னது இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து டைல்ஸ்னா டைல்ஸ்னால தான் நான் வந்து புள்ளி வச்சதுனால கிடையாது. ஓகேவா? கோவிலில் பாட்டு போடுறது காலையில போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஈஸ்வரியே இன்னும் கோலமே போட்டு முடிக்கல. ஒன் ஹவர் ஆயிடுச்சு ஸ்டார்ட் பண்ணி, இப்போ சிக்ஸ் ஆயிடுச்சு. விடிஞ்சே விடிஞ்சிடுச்சு. கோவிலெல்லாம் பாட்டு போட்டாங்க. அதுக்குள்ள வந்து டீ வந்து போட்டு குடிச்சாச்சு. ஆஹ் அண்ட் இந்த டீ வந்து வீட்டில் போட கிடையாது, வாங்கிட்டு வந்து குடிச்சிட்டு இருக்கோம்.
டைல்ஸ் மேலே கோலம் போடுறதுல ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. அது வந்து மண்ணை வந்து அப்சர்வே பண்ணல பார்த்தீங்களா, அதனாலேயே வந்து ஒரு மாதிரி அந்த கோல மாவு வந்து செதறி செதறி போயிருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி அந்த வெள்ளையை அந்த க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி போட்டுட்டு இருந்தேன்.
இந்த நடுவில் இருக்கிற டிசைன் வந்து ஆக்சுவலி வேற வரும். எனக்கு வந்து இந்த தடவை வந்து வரவே இல்லை. ஆக்சுவலி இது நல்லா பழகுன கோலம் தான். சரி ஓகே, நம்ம வந்து அழைச்சி அழைச்சி போட்டுட்டு இருக்க முடியாது, நம்ம டிசைன் ஓன் டிசைனுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் வந்து டிசைன் பண்ணிட்டேன். ஸோ யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம்.
ஃபைவ் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணோம், ஓரளவுக்கு ஃபினிஷ் பண்ணிட்டோம். இந்த டைல்ஸ் அப்படின்றதுனால அதோட புள்ளி இதெல்லாம் கொஞ்சம் இதானுச்சு. ஸோ எப்படியோ மேனேஜ் பண்ணி போட்டேன். பூவை வச்சு ஃபினிஷ் பண்ணிடலாம்.
இப்படி இந்த கோலத்தை வந்து மார்கழி முடியறதுக்குள்ள அந்த கோலத்தை சரியான கோலத்தை வந்து இப்போ கொஞ்சம் நான் என்னோட ஓன் டிசைன் போட்டிருக்கேன் பாத்தீங்களா, அதெல்லாம் இல்லாம கரெக்டா வரக்கூடிய மெத்தட்ல ஒரு தடவை அதை எப்படியாவது போட்டு ஷார்ட்ஸ்லயாவது அப்லோட் பண்ணிடணும் அப்படின்னு தான் எனக்கு ஆசையா இருக்கு. எங்க வீட்டுக்காரர் தான் வந்து வளைச்சு வளைச்சு எடுத்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ஓன் டிசைன் எப்படியோ கரெக்டா கொண்டு வந்துட்ட கொண்டுட்டு வந்துட்டோமா, எப்படியோ நல்லா இருக்குமா, எல்லாரும் பாரு ஆச்சரியப்படுவாங்க, இந்த டிசைன் கோலம் எங்க போட்டிருக்காங்க அப்படின்னு நக்கல் அடிச்சிட்டு இருந்தாங்க. ஏங்க நானே கோலம் சரியா வரலன்னு அப்செட்டா இருக்கேன், அந்த பூவை வந்து மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு அப்செட்டா இருக்கேன். சரி அப்புறம் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கடைசியில ஓன் டிசைன் போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். என்கரேஜ் பண்றாராமா.
ஸோ இதுக்கப்புறம் தான் சமைக்கிற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். கோலத்தை எப்படியும் நம்மளுக்கு வந்த டிசைன்லாம் எப்படியும் நல்லபடியாக முடிச்சாச்சு. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks.